பரவாயில்ல அவங்க செஞ்சதோட இவங்க நல்லா செய்கிறாங்க மக்கா செய்கிட்டாங்க பாய் கு பாய் குஷாம் இவங்க முஸ்லீம்காரங்க இவ்வளோ உதவி செய்கிறாங்க அனைத்து மக்களுக்கும் கொடுத்துருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எல்லாரும் ஒன்றா நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம் சென்னையில் உள்ள நேதாஜி நகர் முஸ்லிம் பள்ளிவாசல் சார்பாக அந்த பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் மூன்றாயிரம் குடும்பங்களுக்கு ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிவாரண உதவி பொருட்கள் வழங்கப்பட்டது பாயிங்க பாகுபாடு இல்லாம உதவி பண்றாங்க பாயுங்களுக்கு ஒரு சலாம் சமூக நல்லிணக்கத்திற்கு தமிழ்நாடு தான் எடுத்துக்காட்டு என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு கஷ்டப்படும் நேரத்தில் பாய்ங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க என நிவாரண உதவி பெற்றவர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து வாங்கி சென்றனர்

அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எல்லோரும் ஒன்றா நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம் எந்த ஒரு மலை எது வந்தாலும் சரி எல்லாம் ஒன்றா இருப்போம் இது எடுத்துக்காட்டு சந்தோஷமாக இருக்குது பரவாயில்ல இவங்க முஸ்லீம்காரங்க இவ்வளோ உதவி செய்கிறாங்க நாங்கள் தண்ணியில் இது பண்ணதுக்கு நல்லா பண்ணுறாங்க சார் உதவி போனால் நம்ம பள்ளிவாசல் இருந்தால் சாப்பிடல ஏதோ உதவி பண்ணுறாங்க எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு பெரிய நன்றி சற்றுமுன் டைம்ஸ் சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்